வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்றைய தினம் முக்கியமான விஷயங்கள் மற்றும் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண்ணை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம்
1-1-2022 சனிக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மார்கழி மாதம்
17ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:30.
நல்ல நேரம்
காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை.
கௌரி நல்ல நேரம்
காலை 10:30 முதல் 11:30 வரை. இரவு 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று காலை 4:12 வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை 6:26 வரை கேட்டை, பின்பு மூலம். சந்திராஷ்டமம் பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலைகள்:
ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, செவ்வாய் மற்றும் சந்திரன்,
தனுசில் சூரியன், மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் புதன், கும்பத்தில் குரு. நண்பர்களே, நமது மீனம் டுடே rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி சுக்கிரனுடன் புதன் பகவான் இணைந்து 3 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக இன்றைய தினம் சந்திரனுடன் கேது மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சியும் சக்தியும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனதில் உற்சாகங்கள் அதிகரிக்கும், மனதில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு பணம் வருவதில் இருந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பணம் வசூலாகி உங்களை பரவசப்படுத்தக்கூடிய நாளாக இன்று அமையும். உங்களுக்கு வெவ்வேறு வழிகளில் பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப்பெறுவீர்கள். வியாபாரத்தில், வர்த்தகத்தில் நீங்கள் இன்றைய தினம் வர்த்தகம் தொடர்பான சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. கால்நடை தொடர்பான வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது அலுவலகத்தில், உங்களது உத்தியோகத்தில் நிர்வாக திறமைகள் வெளிப்பட்டு மற்றவர்களிடம் பாராட்டுகளை அள்ளக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. இன்றைய தினம் உங்களது பெற்றோர் நலனில் நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும்.
உங்களுக்கான வாய்ப்புகளை இன்றைய தினம் நீங்கள் சிறந்த முறையில் பயன்படுத்தி கொண்டு பணம் சம்பாதிக்க வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமையப்பெறுவீர்கள். நீங்கள் சும்மா உட்கார்ந்திருக்காமல் ஏன் உங்களது சக்தியை வருமானத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்று சிந்தியுங்கள். இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் புதிய கொண்டாட்டம் மற்றும் பார்ட்டிக்கான நேரங்கள் அமைய பெறலாம். உங்களது அன்புக்குரியவர் இன்றைய தினம் உங்களது கடமை உணர்வை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவதால் உங்களது அன்புக்குரியவருடன் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்வது மிக மிக அவசியம். இந்த தினம் உங்களது வீட்டிற்கு வந்து உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதில் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் உல்லாசமாக வெளியில் சென்று பொழுதை கழிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல வேடிக்கையான அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மேலும் அன்புக்குரியவர்களுடன் ஒன்றாக இருக்கக்கூடிய பொழுதை சிறப்பாக கழிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்கள் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசக்கூடிய யோகமான சூழ்நிலையும் உண்டு. புது வேலை தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகள் கிடைத்து பயன்படுத்திக் கொண்டு சிறப்பாக வெற்றிகளை பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் தொடர்பான முயற்சிகள் வெற்றி தரும். இன்றைய தினம் காணாமல் போன சில முக்கிய ஆவணங்கள் திரும்ப கிடைக்கக்கூடிய யோகமும் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களது நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் இன்றைய தினம் வந்து சேரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையும். நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் மீது அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை நீங்கள் திறமையாக பயன்படுத்தி உங்களது திறமைகளை மற்றவர்களுக்கு காட்டி அசத்தக்கூடிய யோகமான சூழ்நிலை உண்டு. உங்களது உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிர்வாக திறமைகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி மற்றவர்களை உங்களது திறமைகளை வெளிப்படுத்தி மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்பெறுவதால் இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஏற்படும். நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகளை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தால் கட்டாயமாக இன்று நீங்கள் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். எந்த ஒரு இன்டர்வியூவையும் இன்றைய தினம் மிஸ் செய்து விடாதீர்கள். உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்புகள் கிடைக்க யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே புதிய வேலை தொடர்பான முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம். இன்றைய தினம் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை வியாபாரிகள் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகமான சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். குறிப்பாக கால்நடை தொடர்பாக வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உண்டு. மேலும் இன்றைய தினம் நீங்கள் நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்த சில காணாமல் போன தஸ்தாவேஜுகள், ஆவணங்கள் திரும்ப கிடைக்கக்கூடிய, அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலையும் உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு அதனால் மன நிம்மதி ஏற்படும். இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் மேம்படக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலையும் உண்டு. பண வரவுகளில் இருந்து வந்திருந்த தடைகள் அகன்று உங்களுக்கு வசூலாக வேண்டிய பணம் சிறப்பாக வசூல் செய்து மனமகிழ்ச்சி கொள்வீர்கள்.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் நீங்கள் சொல்லணும்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.